சட்டவிரோத பணமாற்று நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்ததாக நம்பப்படும் வங்காளதேச பிரஜைகளை உள்ளடக்கிய ROHIM கும்பலை குடிநுழைவுத்துறை வெற்றிகரமாக முறியடித்துள்ளது. குடிநுழைவுத்துறையின் உயர்மட்ட அதிகாரிகளைக் கொண்டு கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி புத்ராஜெயாவில் நான்கு முக்கிய இடங்களை இலக்காக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு சோதனையில் இந்த சட்டவிரோத பணமாற்று நடவடிக்கையில் மூளையாக இருந்து செயல்பட்ட ஒரு வங்காளதேச ஆடவர் கைது செய்யப்பட்டார். அந்த நபர் கொடுத்த தகவலின் பேரில் மேலும் ஐந்து வங்காளதேச ஆடவர்கள் கைது செய்யப்பட்டனர். இருபத்து ஆறுக்கும் நாற்பத்தி எட்டுக்கும் இடைப்பட்ட வயதுடைய இந்த அறுவரை கைது செய்தது மூலம் ROHIM கும்பல் முறியடிக்கப்பட்டுள்ளதாக குடிநுழைவுத்துறை அறிவித்துள்ளது. அதேவேளையில் இந்த கும்பல் முறியடிக்கப்பட்டது மூலம் இக்கும்பலிடம் இருந்து பன்னிரண்டு லட்சத்து பதினைந்தாயிரம் ரிங்கெட் ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக குடிநுழைவுத்துறை தலைமை இயக்குநர் டத்தோ ஜக்காரியா சாபான் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
இந்த செய்தியை உங்களுக்காக வழங்கியது அருண் மசாலா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து தரத்துடன் தன்மை மாறாத அறுசுவை சமையலுக்கு அருண் மசாலா.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.